அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamilanda Ramesh. இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷல் வீடியோ. ஏன்னா இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு கவிதையை பத்தியும் சொல்ல போறேன். அதே மாதிரி இதுல நீங்க பல பேர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலும் சொல்ல போறேன்.
தம்பி, வரிசையில் வாருங்கள்.
And I understand the life goes on. Kamal sir சொல்ற மாதிரி it will move on அப்படின்ற மாதிரி. பட் ஹேண்டிலிங் the pressure இருக்குல்ல, ஒரு 25 வயசுக்கு மேலே நீங்கள் வந்துட்டாலே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கரியர் ப்ரெஷர்னு ஒன்று இருக்கும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, அந்த வேலையில் இப்போ எவ்வளோ சம்பளத்தில் இருக்கீங்க, அதோடைய அடுத்த லெவல் என்ன, அது வந்து இன்னும் எவ்வளோ ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கரியர் ப்ரெஷர் உண்டாகும். அடுத்தது மேரேஜ் டாக்ஸ். உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ்னா நீங்கள் வந்து வீட்டில் பேசி கன்வின்ஸ் பண்ணணும். இல்லை அரேஞ்ச் மேரேஜ்னா இப்போ அது வந்து ஒரு பெரிய, என்ன சொல்றது, பெரிய ப்ராசஸாக மாறிடுச்சு. மேட்ரிமணிக்கு ஏற்ற ஒரு ப்ரொஃபைலாக நீங்கள் மாறணும்.
மாமனாரு விஸ்கி தான் சாப்பிடுவாரா? ஐயா நமக்கு பிராண்டி அடிக்கிற ஆளா அப்படிங்க, அப்பதான் நமக்கு சப்போர்ட்டா இருக்கும்.
என்ன மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு
பொண்ணு வீட்டுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மாப்பிள்ளையா மாறணும். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து பையன் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பொண்ணா மாறணும்.
கொஞ்சம் தயிர் ஊத்துமா?
ஆமா மாய், தயிர் ஊத்து, தயிர் ஊத்து.
இந்த அப்பளம் எங்கம்மா வாங்குனது? நல்லா மொறுமொறுன்னு இருக்கு.
அண்ட் எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் வந்து ஏஜிங் பேரண்ட்ஸ். நம்மளை வளர்த்த நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து வயசாகிறாங்க. அவங்களுடைய தோள்களில் வந்து நம்ம அப்படியே சுருக்கத்தை பார்க்குறோம்.
நாளைக்கு தீபாவளி, செலவு காசு இல்லாம இருந்த காசு கூட அடிச்சு வச்சிருக்கேன்.
ஓடி ஆடி நமக்காக வேலை செஞ்சவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வேகத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வண்டி ஸ்பீடு வந்து நிறுத்துறப்ப குறையிற மாதிரி லைட்டாக அப்படியே குறைஞ்சிட்டு இருக்கு. So something so personal. நம்ம இந்த வயசுல வந்து அப்பாவுக்கு ஒன்று பண்ணணும், அம்மாவுக்கு ஒன்று பண்ணணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஒரு ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் இந்த ஏஜ்ல மீட் பண்றப்ப வாழ்க்கை வேற மாதிரி மாறும். அடுத்து ட்ரீம். நம்ம வந்து கனவு கண்டது சின்ன வயசுல இருந்து ஒரு ட்ரீம் இருக்கும். அது நம்ம வயசு கூட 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 அந்த ட்ரீம் வந்து இன்னும் பெருசா மாறும், இன்னும் வைடா மாறும்.
மாசம் மாசம் இஎம்ஐ கட்டி இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சிடறதா, இல்ல எது நடந்தாலும் பரவாயில்ல நம்ம நினைச்சபடிதான் வாழணும் வாழ்ந்துட்டு போறதா?
ஸோ அந்த ட்ரீமுக்கு நம்ம எவ்வளோ வந்து எஃபர்ட் எடுக்கிறோம், எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ வந்து அதுக்கான மணி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதெல்லாம் மேட்டர்ஸ்.
எந்த பக்கம் வரும் இருட்டுல கண்ணு கட்டி காட்டுல விட்ட மாதிரி.
Last but not the least, உங்களுடைய டெய்லி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அது எவ்வளோ வந்து இருக்கும் தெரியுமா? நிறைய பேருக்கு நிறைய விதங்கள்ல மாறும். நான் பார்த்த நிறைய பேர்லையும் என்னோட லைஃப் வச்சும் நான் சொல்றேன்.
நம்ம சொல்ற விஷயத்த கேட்கறதுக்கு கூட ஒரு தகுதி வேணுமா?
பேரண்ட்ஸை பார்க்கறது ஒரு பக்கம், உங்களை நம்பி இருக்கிறவங்களை பார்க்கறது ஒரு பக்கம், உங்க பேஷனை நோக்கி ஒரு பக்கம், இது இல்லாம நீங்க செய்யற வேலை ஒரு பக்கம்.
என்னை ப்ரூவ் பண்றதுக்கு நல்ல வாய்ப்பும் கிடைக்கல.
வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்?
பல ப்ரெஷரை வந்து ஆஃப்டர் 25 எல்லாருமே நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. இப்போ நிறைய பேர் 20 ப்ளஸ்லேயே வந்து இதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
வரமாட்டேங்குதப்பா.
இப்படிதான் வாழணுமா, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா கண்ணதாசனுடைய ஒரு வரியை நான் வந்து சொல்றேன். பிறப்பினில் வருவது யாதென கேட்டேன் பிறந்து பார் என்றார், இறப்பினில் வருவது யாதென்று கேட்டேன் இறந்து பார் என்றார், காதலிப்பதில் என்ன சுகம் என்றேன் காதலித்து பார் என்றார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் கேட்டுட்டு இருக்கப்ப அந்த கடவுள்கிட்ட இது எல்லாமே நான் இது பண்ணி தான் கேட்கணும்னா நீ யார் அப்படின்னு கேட்கிறப்ப அந்த கடவுளே வந்து சொல்லுவாரா, அந்த அனுபவம் தான் உன்னுடைய கடவுள்னுவாங்க. ஸோ உங்க லைஃப்ல நீங்க வாங்குற உங்க அனுபவம் தான் உங்களை வந்து செதுக்கி உங்களை வந்து மோல் பண்ணுது, உங்களை ஒரு புது மனுஷனா வந்து மாத்திக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன வேணும், உங்களுடைய கோல் என்னவோ அதை நோக்கி அதுல நீங்க உங்களை உருவாக்கிக்கலாம்.
ரொம்ப நன்றி.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, லவ் பண்ணா மட்டும் போதாது, நீங்க நிறைய எஃபர்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சவுத் ஆப்பிரிக்கால டேவிட் மில்லர்னு ஒரு பேட்மேன் அண்ட் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ்மேன், கிரிக்கெட்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட்டர்ல அவரும் ஒருத்தர். நான் வந்து ஒரு 2014 நினைக்கிறேன், 14ஓ 13ஓ அந்த டைம்ல வந்து பஞ்சாபுக்குள்ள ஒரு 14 15 அந்த டைம்ல. ஸோ அப்பையில இருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அந்த மனுஷன் ஒரு கப்பை கூட எடுத்ததில்லை. அதே மாதிரி தான் என்ன மாதிரி பல பசங்க வந்து லவ் பண்ணணும்னு நினைச்சு அதுக்கான எஃபர்ட் எடுப்போம். ஆனா நமக்கு அந்த பொண்ணு கிடைக்காது, அவருக்கு அந்த டிராஃபி கிடைக்காது, அவ்வளவுதான். So where is my happiness? நிறைய பேருக்கு சந்தோஷம் எதுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கெல்லாம் வந்து மீட்டிங் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நண்பர்களை வந்து நம்ம சந்திக்கிறப்ப கொஞ்சம் சந்தோஷமாயிடுது. ரொம்ப கவலையா ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறப்ப திடீர்னு ஒரு ஃப்ரெண்டை பார்த்து சிரிச்சு நம்ம பேசும்போது அந்த கவலையை நம்ம மறந்துடுறோம். ஸோ என்ன மாதிரி நிறையா பசங்களுக்கு வந்து பொண்ணுங்களுக்குமே சரி, when meeting friends நமக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து உருவாகிடுது. ஓகே, இவங்கள்ட்ட நம்ம சொல்லுவோம் இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. So it is a bigger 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 solution when you are after 20+. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக பிடிங்க.
நீ எல்லாம் இல்லைன்னா என் லைஃப்ல எப்பயோ நான் ரோட்டுக்கு வந்திருப்பேன்.
கவிதைன்னு ஒன்று சொன்னேன்ல, ஸோ அது என்னன்னா என் ஃப்ரெண்டோட அக்கா பையனோடைய பர்த்டே, ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு நான் படித்த வரைக்குமே தமிழில் ஒருத்தவங்களை வாழ்த்துற அளவுக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நீங்கள் எவ்வளோ கிஃப்ட் கொடுத்தாலும் அந்த ஒரு விஷயத்துக்கு ஈடாகாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நான் அவனுக்காக, அந்த பையனுக்காக வந்து ஒரு கவிதை மடல் அப்படியே எழுதிட்டு போனேன், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
நீ ஓராண்டு முற்று பெற்ற புதுமை பூத்த பூந்தோட்டம்.
ஸோ அதை வந்து ஆன் ஸ்பாட் அங்கே படிச்சும் காட்டினேன். Everybody enjoyed.
நான் பண்ண எஃபர்ட் வந்து அந்த குழந்தைக்காகவும் அந்த ஃபேமிலிக்காகவும் தான். பட் அங்கே இருக்கிற எல்லாருமே அது ஸோ ரிலேட்டபிள். ஏன்னா என் குழந்தைக்கும் இந்த மாதிரி ஒரு பர்த்டேக்கு வந்து சொல்லுவீங்களா, இன்னும் ஒரு 3 மாசத்துல என் குழந்தைக்கு பர்த்டே வருது, நீங்க சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. So I am stunned.
அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
இப்போ என்னோட ஃபேமிலி ஈவெண்ட்டுக்கு நான் ஏதாவது போனேன்னா என்னுடைய ஃபேமிலியில அடி வாங்குற ஒரு ஆள் யாருன்னா நான் தான். ஏன்னா அந்த இடத்துல எது நடந்தாலும் சரி உடனே இவன் தாண்டா அது காரணம்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க.
இங்க எப்ப எது நடக்கும்னே தெரியல. முதல்ல இடத்த காலி பண்ணிட்டு ஊர் போய் சேருங்க. பெரிய பணம் பெத்து வச்சிருக்கீங்க. பெரிய பாவம் நான் பெத்தறான்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு கல்யாணமோ ஒரு காதுகுத்தோ ஒரு எந்த ஈவெண்ட்டோ நிச்சயதார்த்தமோ எதுவோ அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி நாள் போயிட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ வந்து அந்த வீடே வந்து ஜே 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 ஜேன்னு இருக்கும். ஸோ ஒரு சித்தி இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க, தூரத்து சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்காக வந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் இருப்பாங்க. ஸோ நிறையா சுற்றி பேசுறதுக்கு மனிதர்கள் இருப்பாங்க, புதுசு புதுசாக நிறையா தெரிஞ்சுக்கலாம், பரவாயில்லையே இந்த மாதிரியா அந்த மாதிரியா அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு சொல்லி அந்த நைட் டைம் ஸ்டோரிஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எனக்கு I have a very beautiful memory வந்து my close friend Manivannan அவனோட வெட்டிங்க்கு போனது இன் திருச்சி. So happy. எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி வந்து ரொம்ப கூட்டு குடும்பங்கள் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல போயிட்டு எல்லாருமே சில பேர் ரொம்ப தங்கமானவங்களா ஜென்யூனா இருக்காங்க, மனசுல பட்டதை பேசுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இதுவா இருக்கும். ஸோ நீங்களுமே இப்போ ஒன்று சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடக்குது, கல்யாணமோ காது குத்தோ, அந்த டைமிங்க்கு போய் நின்று அவங்கள்ட்ட அந்த பரிசை கொடுத்துட்டு அப்படியே வந்துடணும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்க அந்த டைமுக்கு முன்னாடியே ஒரு நாளோ இல்லை ஒரு ஹாஃப் டேவோ முன்னாடி போய் அவங்க கூட இருந்து அந்த ஈவெண்ட்டை வந்து ஒரு ஹாப்பி மெமரியா மாத்திட்டு வாங்க. அந்த சக்தி உங்ககிட்ட இருக்கு.
I really appreciate it.
சரி, கவிதைக்கு போவோம். எனக்கு வந்து என் ஃப்ரெண்டோட ஒரு அக்கா அப்படிதான் இவங்க வந்து இதுவானாங்க. அண்ட் இவங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க.
சாப்பிட்டு சொல்லலாமா இல்லையா உடனே சொல்லணுமா?
நீ ஓராண்டு முற்று பெற்ற புதுமை பூத்த பூந்தோட்டம், உன் வாழ்வு தொடங்கட்டும் இனிதே. அன்பு வேண்டுமா, அக்கறை வேண்டுமா, பாசம் வேண்டுமா, நேசம் வேண்டுமா, தியாகம் வேண்டுமா, இவை எல்லா உணர்வுகளும் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ தவழ்ந்து விழுந்து எழுந்து ஓடி விளையாடுவாய், நீ சிரித்து ரசித்து பிடித்து உலகினில் வாழ்வாய். இயற்கையை நேசிக்கும் இதயம் உனக்குள் முளைக்கும். இலைக்கும் மழைக்கும் மலருக்கும் உன்னை ரசிகனாக்கி ரசிக்க பிடிக்கும். உன் வாழ்க்கையை நேசிக்கும் காதல் உனக்குள் பிறக்கும். இருப்பதெல்லாம் இனிமையாகி இன்பமாய் உன்னை சுற்றி மகிழ்ச்சி விரியும்.
அங்க என்ன பாக்குறீங்க?
கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன்.
அப்பதான் நான் வந்து ஃபீல் பண்ணேன், நம்ம போகிற இடம்லாம் இனிமே கிஃப்ட் கொடுக்குறோமோ இல்லையோ, அந்த மொய் பணம் கொடுக்குறோமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த மாதிரி தமிழில் வந்து நம்ம போகிற ஈவெண்ட் எல்லாம் எல்லாருக்குமே கண்டிப்பாக வாசிக்கிறோம். அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம நோட்டீஸ் பண்ணி அதை அந்த கவிதையில வச்சு நம்ம அவங்களுக்கு சொல்லலாம்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
ஸோ உங்களுக்குமே அதுதான் சொல்லுவேன், நீங்கள் பேனா எடுத்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரில, ஆனால் நீங்கள் மறுபடியும் பேனா எடுங்க. அந்த ஆயுதம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. நிறைய ஃபோன்ஸில் இதெல்லாம் நிறையா நம்ம எழுதிட்டோம், இதெல்லாம் பண்ணிட்டோம். பட் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க. அது வந்து சிலருக்கு கவிதையாக இருக்கலாம், கதையாக இருக்கலாம், ஹைக்கூ வரிகளாக இருக்கலாம், சிறுகதைகளாக இருக்கலாம், தொடர்கதைகளாக இருக்கலாம். நீங்கள் நான் ரொம்ப நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கேன், எழுத்துலேயே வந்து நிறையா எழுதிட்டு இருக்காங்க. ஸோ அன்ரெகனைஸ்டு ரைட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் வேர்ட்ஸ்லாம் வந்து நான் நிறையா படிச்சிருக்கேன், நிறையா வாழ்த்திருக்கேன். உங்களை சுற்றி இருக்கிற எழுத்தாளர்களையும் உங்களை சுற்றி இருக்கிற அந்த புக்கு சம்மந்தமாக புக் பேசுகிற நண்பர்களையும் அடிக்கடி சந்திங்க, உரையாடல் வைங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பேசுங்க. அண்டு இங்கேருந்து தான் வந்து அடுத்த பரிமாணத்திற்கு உங்கள் வாழ்க்கை மாறும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ட்ராங்லி I believe கண்டிப்பாக நீங்கள் இன்னும் நிறையா பார்க்குற எல்லாருமே வந்து எழுத ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த, உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே நீங்கள் ரசிக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லி. So this video is all about something. நான் நிறையா பர்சனலாக பேசியிருப்பேன்.
ஃபீலிங்கா இருக்க ஃபீலிங்ஸ் அழுகாச்சியா? ஐயோ.
உங்களுடைய அன்பில் நகரும் ஓர் உயிர். இப்போ வந்து எனக்கு பின்னாடி நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து மிக பெரும் நன்றிகள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamilanda Ramesh மற்றும் கேமராமேன் சித்திக். நன்றி, வணக்கம்.
கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடமாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே, என்னாலும் சங்கீதம் சந்தோஷமே. வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானொரு பூவின் மடல்.